ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிந்தனையுள்ள தலைப்பில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஆஹ் திருப்பலியினுடைய மேன்மையை குறித்து நம்ம இந்த கா காரியத்தில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆஹ் பல்வேறு விதமான இறையியல் ஆழமான சிந்தனைகள் இந்த திருப்பலியை பற்றி நமக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆஹ் நாம இப்போ திருப்பலி ஏன் இப்படி நிகழ்த்தப்பட வேண்டும், திருப்பலியில ஃபர்ஸ்ட் பகுதி என்ன, ரெண்டாவது பகுதி என்ன, மூன்றாவது பகுதி என்ன, எப்படி the flow of the Holy Eucharist, அந்த திருப்பலியினுடைய அந்த ஒரு ஓட்டம் எப்படி இருக்கிறது என்பதைத்தான் இந்த நாட்கள்ல உங்களோட கூட நாங்கள் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். கேட்டிசம் ஆஃப் the Catholic சர்ச்ல ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறாவது எண் ஒரு அருமையான ஒரு செய்தியை நமக்கு கொடுக்குது. நான் ஒவ்வொரு செய்தியினுடைய முன் வார்த்தையாக இந்த கேட்டிசம் ஆஃப் the Catholic சர்ச்சை பேசுறேன். அது ஒரு சிறிய ஒரு ஒரு அர்த்தத்தை நீங்க உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறாவது எண்ணில என்ன சொல்லுது பாருங்க. The liturgy of the Eucharist unfolds according to a fundamental structure. அதாவது liturgy of the Eucharistனா திருப்பலி, அன்ஃபோல்ட்ஸ்னா அது நமக்கு திறந்து கொடுக்குது. According to a fundamental structure, அடிப்படை ஒரு கட்டமைப்பு, which has been preserved throughout the centuries, நூற்றாண்டுகளாக அவங்க பாதுகாத்து வைத்திருக்கிற ஒரு முறை. Down to our own day, இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு அடையாளமானது இந்த திருப்பலியில் நம்மளோட கொ- பகிரப்படுகிறது. It displays two great parts, ரெண்டு முக்கியமான பகுதியை இது நமக்கு அஹ், காட்டுது. That form a fundamental unity. Fundamental unity, ஒரு அடிப்படையான ஒற்றுமையை அதுக்குள்ள வச்சிருக்குது. அஹ், ரெண்டு பகுதி, அது ரெண்டு பகுதியும் ஒரு ஃபண்டமெண்டல் யூனிட்டி அதுக்குள்ள இருக்குது. The gathering, liturgy of the word, gathering ஒன்று சேர்க்கப்படுது. அடுத்தது பாருங்க, the liturgy of the word, இறை வார்த்தை, வித் ரீடிங்ஸ், அந்த வாசகங்கள் வாசிக்கப்படுது, ஹோமிலி பிரசங்கம், அண்ட் ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இதெல்லாமே அந்த பகுதியினுடைய ஒரு அடையாளமாக இருக்குது. அப்ப அவங்க இதுல எதை வைக்கிறாங்க பாருங்க, த கேதரிங். அப்பதான் ஒரு நேரம் நீங்க பூசைக்கு வரணும்னா அந்த திருப்பலி ஆரம்பிக்கிற போதே அந்த கேதரிங் வந்து அங்க இருக்கணும். ஆஹ் அப்போ இது வந்து பிரசன்ஸ், அது உள்ள இணைந்தது தான் இறைவார்த்தை. அப்போ நம்ம லேட்டா வரோம் அப்படின்னா you are already out of the game. அந்த வ- வழிபாட்டினுடைய ஒரு ஆசீர்வாதத்தினுடைய எல்லையிலிருந்து நீங்க வெளியில போயிருக்கீங்க.
ஆஹ் ஒ- ஒருவேளை காரணங்கள் இருந்ததுன்னா எக்ஸப்ஷன் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. அந்த எக்ஸப்ஷனை நீங்க ஒவ்வொரு வாரமும் வச்சுக்கொள்ள முடியாது. நீங்க ஏதோ ஒரு அவசரத்துல என்ன அன்னைக்கு ஏதோ ஒரு சுகம் இல்லை, நீங்க லேட்டா வரீங்க வேற. ஆனா எப்பவுமே நீ லேட்டா வரீங்க அப்படின்னா you are not inside the part of the first, அந்த பகுதியினுடைய பார்ட்டா நீங்க இருக்க முடியாது. இப்போ the gathering, the liturgy of the word with readings, homily and general instruction, இதெல்லாம் முதல் பகுதி. இரண்டாவது பகுதி பாருங்க, the liturgy of the Eucharist, நற்கருணை பகுதி, with the presentation of the bread and wine. நம்ம அந்த இடத்துல ஒரு ந- அந்த பிரெட்டும் ஒயினையும் எடுத்து நம்ம காணிக்கை ஆக்குகிறோம். The consecratory thanksgiving and communion, இதெல்லாமே இரண்டாவது பகுதியை உள்ளடக்கி இருக்கிற அந்த இடத்துல அந்த ப ஆசீர்வதிக்கப்படுது, திருவுடல் திருரத்தமாக மாற்றப்பட்டது, அந்த ஒன்றிப்பின் அடையாளமாக அது உருவாக்கப்படுது. The liturgy of the word and liturgy of the Eucharist, பாத்தீங்களா? ரெண்டு பகுதி நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் உங்களுக்கு. இது இரண்டும் சேர்ந்ததுதான் திருப்பலி. த லிட்டர்ஜி ஆஃப் the இறைவார்த்தை பகுதியும் நற்கருணை பகுதியும் டுகெதர் ஃபார்ம், ரெண்டு சேர்ந்து தான் ஃபார்ம் பண்ணுது. One single act of worship. இப்ப இரண்டு சேர்ந்தது தான் ஒரு வழிபாட்டினுடைய ஒரு அடையாளமா இருக்குது. The Eucharistic table set for us is the table both of the word of God and the body of the Lord. அந்த ப- ப- பீடமத்தினுடைய அமைப்பு வந்து இரண்டையும் உள்ளடக்கியதாக இருக்குது. அதனாலதான் பிள்ளைகளை நாம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நீங்க ம- தொ- பூசையினுடைய துவக்கத்துக்கு துவக்கத்துக்கே வர முயற்சிக்கணும். நீங்க லேட்டா வந்துட்டீங்கன்னா பாதி பகுதி விடப்பட்டது. இப்போ ஒருத்தர் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு சாப்பாடு பொருள், அவர் கடிச்சிட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்? இல்ல அவர் உடைச்சிட்டு கொடுத்தாருன்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? அதே போல கடவுளுக்கு கொடுக்கறதையும் நம்ம நிறைவா கொடுக்கணும் அப்படிங்கிற அழைப்பை நம்ம புரிந்து கொள்கிறோம். சோ இந்த நேரத்துல தான் பாவ துயரனுடைய செயலை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல போன வகுப்புல நம்ம பார்த்தோம், அந்த பாவத்தினுடைய அந்த மன்னிப்புக்காக நம்ம ஜெபிக்கிற அந்த ஜெபம் எப்போ இவ்வளவு ஒரு அழுத்தமான ஒரு செய்திகளை எல்லாம் உள்ள வச்சிருக்கு. ஏற்றுக்கொள்ளுதல், அப்புறம் நமக்காக மன்றாடும்படி நம்ம மற்றவங்களை கேட்கறது. அப்ப இந்த இதுல நாம கடவுள்கிட்ட நேரா கேட்கல பாருங்களேன். அஹ் நம்ம நிறைய பேர் தவறா புரிந்து கொள்வாங்க, நம்ம நேரா கேட்கலாமே நேரா கேட்கலாமே. இது கத்தோலிக்க திருச்சபையினுடைய வழிகாட்டுதல் இல்லை. நம்ம நேரா தான் கடவுள்கிட்ட மன்றாடுறோம். ஆனால் அந்த மன்றாட்டு பாருங்க, எல்லாம் வல்ல இறைவனிடமும் அப்படிதான் ஆரம்பிக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடமும் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம யார் யாருடைய பரிந்துரையை மன்றாடுறோம் பாருங்க. நம்ம பாவத்துக்காக மன்றாடி மன்னிப்பை கேட்டு தரும்படியா நம்ம எல்லா அப்போ ஒரு திருச்சபை என்பது இணைந்து பயணிக்கிற ஒரு திருச்சபை. அது மன்னிப்பையும் அந்த இணைந்து தான் நமக்கு வாங்கி கொடுக்குது.
இந்த கான்செப்டை நீங்க பாத்தீங்கன்னாக்க புனிதர்களுடைய தோழமையை பற்றி நம்ம பேசும் போதும் அவர்களோடு நம்ம இணைந்து தான் பயணித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கும் நம்முடைய திரு அவை. அதனாலதான் நம்ம சொல்றோம், இந்த திருச்சபையினுடைய படிப்பினை தெரியாதவங்க தான் போயிட்டு இது ஏன் அப்படி இருக்கு, இது ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு அடுத்தவங்க யாராவது வந்து அவங்க திருச்சபையை பற்றி பேசும்போது அவங்க திருச்சபையில அது இருக்காது, அவங்க திருச்சபையினுடைய இறையியல் பாடத்துல இதெல்லாம் வராது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் ஏன் நீ வச்சிருக்கிறன்னா இது என்னுடைய வீடு, என்னுடைய சர்ச்சு, என்னுடைய பாடம் இது. அதை நம்ம ரொம்ப சரியா புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அதுக்கு பதில் கடவுள் எப்படி அந்த குருவானவர் வழியா மன்னிப்பை கொடுக்கிறார் கொடுக்கிறார் பாருங்க. உறுதிமொழி, அதாவது நீங்கள் மன்னிக்கப்படுகிறீர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உறுதி. எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. பாத்தீங்களா, இது எல்லாமே resulting to a final destination, நிலை வாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்வாராக. இந்த ஒரு இறைவசனத்தை தான் குருவானவர் சொல்றாரு. இப்ப இதை சொன்ன உடனேயும் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா அப்படியே இருப்பாங்க. அப்ப நீங்க பதில், மக்கள் பதில் உரைக்கின்றனர் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. என்ன பதில்? ஆமேன். ஆமேன்னு உங்களுக்கு தெரியும். ஆமேன்னா let it be, அது அப்படியே நடக்கட்டும், அப்படியே அது ஆகட்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அப்ப இந்த வசனத்தை நீங்க ஒரு ஆமேனுங்கிற ஒரு வார்த்தை சொன்னா மட்டும்தான் குருவானவருடைய ஆசீர்வாதத்துக்கு நீங்க வந்து ஒப்புதல் கொடுக்குறீங்க. அப்ப இந்த ஆமேனை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த வாழ்த்து, மன்னிப்பினுடைய அந்த வாழ்த்து உங்களுக்கு நிறைவடையாமல் போயிடும். அதனாலதான் ஒவ்வொரு பூசையில நம்ம மெட்டிகுலஸா ரொம்ப அட்டன்டிவா இருந்து நம்ம பயன பங்கெடுக்கணும். அப்போ இந்த மன்னிப்பு வழிபாட்டினுடைய பகுதிகளை வந்து இன்னும் சில மெத்தட்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. நீங்க அதை தெரிஞ்சு கொள்வதற்காக நாங்க சொல்றோம். இதுதான் வந்து மெயின் மன்னிப்பு வழிபாட்டினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன். குருவானவர் பாவத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக அழைப்பது, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து இந்த ஜெபத்தை நம்ம மன்னிப்பு ஜெபத்தை சொல்லுவோம், எல்லாமல்ல இறைவனிடமோ அப்படின்னு. அதுக்கு க குருவானவர் மன்னிப்பு ஜெபத்தை சொல்லுவாரு. ஆஹ் ஆமேன் என்று நீங்க பதில் சொல்வீங்க. இதுதான் மெயின் ஃபார்மேட். இது அல்லாம இன்னும் சில ஃபார்மேட்ஸ் வந்து நம்மளுடைய பூச புஸ்தகத்துல கொடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை குருவானவர் அதை எடுக்கும் போது நீங்க நினைக்க கூடாது, என்ன இவரா நினைச்சா மாத்திப்பாரா அப்படின்னு. இல்ல, பாருங்க, திருப்பியும் சகோதர சகோதரிகளே, தூய மறைநிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். இந்த பகுதியை குருவானவர் சொல்றாரு. இது ஒரு அதாவது பாடம் ஒண்ணு, பாடம் ரெண்டு, பாடம் மூணு அப்படின்னு இருக்கும். இது இரண்டாவது பாடத்தை நான் சொல்றேன். குருவானவர் வேணும்னா இதை கூட அவர் யூஸ் பண்ணலாம். அப்ப இதுல பாருங்க, ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் குருவானவர் சொல்வாரு. பதில் மொழி மக்கள் என்ன சொல்லுவாங்க? ஏனெனில் உமக்கு எதிராக பாவம் செய்தோம். இது பதில் மொழி. அடுத்தது குருவானவர் சொல்றாரு, ஆண்டவரே எங்களுக்கு உமது இரக்கத்தை காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். இது ரெண்டையும் சொன்ன பிற்பாடு குருவானவர் என்ன செய்யறாரு? எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக அப்படின்னு ஒரு மன்னிப்பு வார்த்தையை சொல்லி நீங்க பதில் மொழி ஆமேன்னு சொல்லி முடிப்பீங்க. இதுவும் ஒரு ஃபார்முலா. இந்த மன்னிப்பு பெறுவதற்கான ஃபார்முலா ஒன், ஃபார்முலா டூ இப்ப நம்ம சொல்லியிருக்கோம். இதுல இன்னொரு ஃபார்முலா இருக்கு, ஃபார்முலா த்ரீ. இதே போல குருவானவர் அந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ள அழைப்பு விடுப்பாரு. ஆஹ் விடுத்த உடனேயும் ஆஹ் உள்ளம் நொறுங்கி வருந்துவோரை நலமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ பதில் மொழி ஆண்டவரே இரக்கமாயிரும் மக்கள் சொல்லுவாங்க. பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும், பதில் மொழி கிறிஸ்துவே இரக்கமாயிரும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருந்து எங்களுக்காக பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். இது மூணையும் சொன்ன உடனே அருள் பணியாளரின் மன்னிப்பு வேண்டல் தொடர்ந்து வரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. மக்கள் பதில் ஆமென். பாருங்க, மூன்று பாடம் வந்து இந்த இடத்துல ஒரு ஃபார்முலா வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது குருவானவர் எந்த ஃபார்முலா வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். இதுதான் ரெகுலரா சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. அப்போ இந்த மூன்று ஃபார்முலாவினுடைய இதை தொடர்ந்து தான் நமக்கு வந்து ஆண்டவரே இரக்கமாயிரும் அப்படிங்கிற ஒரு பாடல் பாடப்படுகிறது. பாவத்துயர் செயலில் ஏற்கனவே இடம் பெறாவிடில், அந்த பாவத்துயர் இப்ப கடைசியா வாசிச்சதுல ஆண்டவரே இரக்கமாயிரும் வந்திருக்கு. அப்போ இதை நீங்க ஒமிட் பண்ணலாம். அந்த பாவத்துயர் செயலில் ஏற்கனவே இடம் பெறாவிடில் ஆண்டவரே இரக்கமாயிரும் என வேண்டல் இப்பொழுது சொல்லப்படும். நார்மலா நம்ம இது முடிச்ச உடனேயும் ஆண்டவரே இரக்கமாயிரும் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும் அப்படின்னு அந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும் அந்த பாடலை வந்து வழக்கமா நம்ம பாடி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இந்த இதை முடிப்போம். உன்னதங்களிலே கீதம் பாடுவோம். இதை நீங்க வந்து அறிந்திருப்பீங்க. இப்ப இதுல இதுதான் பாவத்துயர் செயலை வெளிப்படுத்தக்கூடிய சில பாடங்கள். இது ஒரு போர்ஷன், இதை நீங்க புரிந்து கொண்டிருப்பீங்க நம்புறோம். இந்த இடத்துல ஒரே ஒரு சின்ன நுவான்ஸ் ஒண்ணு இருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமைகள்ல அந்த தண்ணீர் தீர்த்தம் மந்திரிக்கப்படும். அந்த ஒரு செயல் தீர்த்தம் மந்திரிக்கிற போது அது எதற்கு இணையாக கருதப்படுகிறதுனா பாவ அறிக்கை செய்வதற்கு இணையாக, இந்த பாவ மன்னிப்பு வழிபாட்டுக்கு இணையான ஒரு வழிபாடாக அது கருதப்படுகிறது. அப்போ அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும், ஏன் ஃபாதர் இதெல்லாம் விட்டுட்டாருன்னு நீங்க மறந்துட்டாரான்னு நினைக்க கூடாது. பாவத்துயர் மன்னிப்பு இந்த செயலுக்கு இணையான ஒரு செயல் தான் அந்த தண்ணீர் மந்திரிக்கப்படுகிறது. அதனால ஞாயிற்றுக்கிழமைகள்ல முதல் பகுதியாகவே இந்த தண்ணீர் மந்திரிக்கப்படும். சில பேர் வந்து கே சொல்லுவாங்க, அந்த ஃபாதர் வந்து கடைசியில தான் தெளிப்பார் தண்ணிய, நீங்க என்ன முன்னாடியே தெளிக்கிறீங்க அப்படின்னுவார். இது ஆசீர்வாதத்துக்காக தெளிக்கப்படுகிறது நீங்க நினைக்க கூடாது. உங்களை பாவத்திலிருந்து கழுவி உங்களை திருமுழுக்கினுடைய ஆசீர்வாதத்துக்குள்ளே உங்களை புதுப்பித்துக் கொள்ள வைக்கிற ஒரு செயல்தான் அந்த தண்ணீர் தெளிக்கப்படுகிற நிகழ்வு. அப்போ நீங்க ஆரம்பத்திலேயே வந்தா தான் பாவத்துயர் எப்படி உங்களுக்கு பாவத்தை மன்னிக்குதோ அதே போல இந்த தண்ணீர் தெளிக்கிற நிகழ்வும் உங்கள் பாவத்திலிருந்து உங்களை விடுவிக்கிற அடையாளமாக அது இருக்கும். இது வந்து நீங்க ஆசீர்வாதத்துக்காக என் மேல தண்ணி தெளிச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல ஒரு அர்த்தமற்ற செயலாக அது மாறி போயிடும். அதனாலதான் இந்த இந்த ஒரு ஆஹ் அந்த தீர்த்த மந்திரிக்கிற சடங்கு இந்த பாவத்துயர் செயலுக்கு பதிலாக வைக்கப்பட்டிருக்கிறார். பாருங்க எவ்வளவு ஒரு அர்த்தத்தோட வைத்திருக்கிறாங்க. என் அன்பு பிள்ளைகளே, தொடர்ந்து நீங்கள் இப்படி பல காரியத்தை குறித்து நீங்கள் சிந்தித்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் அதையும் நாங்கள் உங்களுக்கு சரி நாங்கள் விளக்க முயற்சிக்கிறோம். ஆஹ் இந்த ஒரு காரியம் பாவத்துயர் ஆஹ் வழிபாடு ஆஹ் எப்படி நமக்கு அர்த்தமுள்ளதாக மாற்றப்படுகிறது, எப்படியெல்லாம் இந்த திருஅவையில் கொடுத்திருக்கிறாங்கிறத நீங்க அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். தொடர்ந்து அடுத்த ஒரு ஆஹ் காரியத்துல உங்களை ஒரு புதிய சிந்தனையோடு சந்திக்கிறோம். கடவுள் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பார். God bless you.